Om Sai Ram. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ இழப்பதற்கு இனி ஒன்றும் இல்லை. நீ விட்டுவிட வேண்டியதெல்லாம் உன் படபடப்பு, கவலை, பயம், உறுதியற்ற மனம் இவைகள்தான். கடந்த காலத்தை பற்றி மீண்டும் மீண்டும் நினைத்து கொண்டிருந்தால் உனக்கு கிடைக்கப் போவது ஒன்றுமில்லை. அதனால் கடந்த காலத்தை பற்றி விட்டுவிடு. எதை பற்றியும் மிகவும் கவலைப்பட வேண்டாம். என் குழந்தையே, உனக்கு எதன் மீதாவது ஏக்கம் இருந்தால் அதை மாற்றிவிடு. எதன் மீதும் வீணாக ஆசைப்படாதே. நீ நினைக்கலாம், உன் மனதில் நினைப்பதும் ஆசைப்படுவதும் கிடைத்துவிட்டால் உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்று. ஆனால் அது நிஜமல்ல. நீ கஷ்டப்பட்டு போராடி அந்த வாழ்க்கையை ஜெயித்து விட்டாலும் அதன் பிறகுதான் தோன்றும், இந்த வாழ்க்கைக்காகவா நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேன் என்று. இதைதான் நீ ஆத்திரத்தினாலும் அவசரத்தினாலும் எடுக்கும் முடிவினால் வரும் கஷ்டங்கள். அதற்காகத்தான் நான் எப்பொழுதும் உனக்கு சொல்வேன், நிதானத்தோடு பொறுமையும் என் மீதான நம்பிக்கையையும் கடைபிடி என்று. என் குழந்தையே, இந்த அப்பா நீ நினைப்பதை காட்டிலும் உனக்கு நல்ல வாழ்க்கையை அமைத்து தருவேன். இது கிடைத்தால் சந்தோஷமாக இருப்பேன் என்று நீ நினைக்கும் வாழ்க்கையை விட நல்ல வாழ்க்கையை உனக்கு நான் அமைத்து தருவேன். கவலைப்படாமல் இரு. என் பிள்ளையே, வாழ்க்கையில் கடினமான நேரங்கள், இனிமையான நேரங்கள், நல்ல நேரம், கெட்ட நேரம் என அனைத்தும் வருவதும் போவதுமாகத்தான் இருக்கும். எதுவும் நிரந்தரமல்ல. உண்மையான அன்பிற்கும் பக்திக்கும் முற்றிலும் எதிரானது இந்த கவலை. நீ நம்பிக்கையோடும் பக்தியோடும் இருந்தால் நீ ஒருபோதும் கவலைப்பட மாட்டாய். உனக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். இந்த அப்பா உனக்கு எப்போதும் துணை நிற்பேன். என் குழந்தையே, நம்பிக்கையோடு நீ உன் கடமைகளை மட்டும் செய். எல்லா காரியங்களும் நீ நினைத்ததை விட பல மடங்காக கைகூடும். உனக்கு எப்பொழுதும் நல்லதே நடக்கும். Om Sai Ram.